Sneham இல்லத்தின் உறவுகளே, இன்றைக்கி நம்ம வாய்க்கு ருசியான மாங்காய் சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ரோண மாங்காய், காஞ்ச மிளகாய், கடலப்பருப்பு, உப்பு, பெருங்காயத்தூள், கருவேப்பிலை. மறுபக்கமாக ஒரு 15லேருந்து 20க்குள்ளே காஞ்ச மிளகாய் தேவையான அளவு தனியாக எடுத்து வச்சுருக்கோம். வாங்க பார்க்கலாம். வானொலியை ஒரு பக்கமாக வச்சு நல்லா சூடாக்கணும். அதில் தனியாவை போட்டு நல்லா வறுத்துக்கணும். பொன்னிறமாக வாசல வறுத்துக்கணும். பாதி வர இருக்க சொல்லவே அது கூடயே காஞ்ச மிளகாயை நம்ம சேர்க்கலாம். ஃப்ளேம் தெரியுதுங்களா? ஓகே, இப்போ நம்ம காஞ்ச மிளகாய் சேர்த்தாச்சு. அதுவும் நல்லா வறுத்து வர சொல்ல எடுத்து தனியாக ஒரு தட்டில் கொட்டிக்கலாம். கொட்டிட்டு எண்ணெய் ஊற்றி தேவையான அளவு எண்ணெய் ஊற்றுறோம். நம்ம ஊற்றி அது கூட கடுகு போடுறோம். கடுகு நல்லா வெடிஞ்சு வர சொல்ல கடலப்பருப்பு கலந்து விடுறோம். கடலப்பருப்பு போட்டு கலந்து விடுறோம். அது கூட காஞ்ச மிளகாய் போடுறோம், கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் போடுறோம். பெருங்காயத்தூள் போட்டால் மணம் நல்லா வருது பாருங்க. ஓகே, மாங்காயும் சேர்த்துட்டோம். அது கூட உப்பு போட்டிருக்கோம். நல்லா கலந்து விடலாம். கலந்து நல்லா வதங்கி வரைச்ச நம்ம எடுத்துடலாம். அது கூட மஞ்சத்தூள் கலந்துருக்கோம். சரிங்களா? மாங்காய் வந்து நல்லா வெந்துடக்கூடாது, அரை வேக்காட்டில் இருக்க மாதிரி. மறுபக்கத்தில் இந்த நம்ம வறுத்து வச்சிருந்தோம்ல, அதை போட்டு மிக்சியில் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்துட்டு வந்து அது இந்த கலவை கூட கலந்து அடுப்பில் இருக்க சொல்லவே இந்த கலவை கூட நம்ம கலக்கலாம். வாங்க போய் அரைக்கலாம். ஓகே, நம்ம இப்போ அரைச்சாச்சு. கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வந்திருக்கேன் பாருங்கள், கொர கொரப்பாக இருக்குது. இதை நம்ம அந்த இதுவில் கலந்துடலாம். கலவை கூட கலந்து நல்லா 2 வாட்டி போட்டு நல்லா கிளறிட்டு நம்ம மூடி வச்சிடலாம். சாப்பாடு ஒரு பக்கம் ஆற வச்சிருக்கோம். அந்த சாப்பாடையும் கூட்டி நம்ம நல்லா கலரலாம். அப்பா சூப்பராக இருக்குங்க மனம். தெரியுதுங்களா உங்களுக்கு? மாங்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்மளுக்கு வாங்க பரிமாறலாம். சுவையான மாங்காய் சாதம். உங்கள் வீட்டில் யாருமே நிச்சயமாக சாப்பிடாத இருக்க மாட்டாங்க. அவங்க எல்லாருக்குமே பிடிக்கும். உங்களுக்கு என் சமையல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்டில் சொல்லுங்கள். வாழ்க வளமுடன். நம்மளோட Sneham இல்லத்தை கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள்.